புனிதர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் மரியன்னையோடு தொடர்பில் இருக்கிறார்கள். ஆக எல்லா புனிதர்களுமே மரியன்னையின் புனிதர்கள் என்றும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் சிலரை தேர்ந்தெடுத்து மரியன்னை புனிதர்கள் என்று வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு, இவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு எது உங்களை தூண்டியது?
நான் 5 ஆண்டுகள் தூத்துக்குடி புனித பனிமயன்னை திருத்தல பேராலய பங்கு தந்தையாக அதிபராக பணியாற்றினேன். எல்லா திருத்தல பங்கு தந்தையரும் ஏராளமான மரியன்னை பக்தர்களை சந்திக்கின்றோம். எண்ணிலடங்காத மக்கள் திருப்பயணமாக வருகிறார்கள். அதில் பல்வேறுபட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அங்கே வருகிற திருத்தல பயணிகளுடைய இறை நம்பிக்கையை, மரியன்னை பக்தியை நாம் சற்று ஆய்வு செய்தால் வெவ்வேறு வகையான பக்திகளை பார்க்கிறோம். திருப்பயண பக்தி, திருத்தல பக்தி, சப்பர பவனி பக்தி, அசன பக்தி, ஆர்வ பக்தி என்று பல்வேறு விதமான பக்திகள் இருக்கின்றன. சிலருடைய இறை நம்பிக்கை, மரியன்னை பக்தி மிக ஆழமானதாக இருக்கிறது, சிலருடையது மிக மேலோட்டமானதாக இருக்கிறது. ஆகவே இந்த மேலோட்டமாக இருக்கிற இந்த பக்தி எப்படி வேரோட்டமான மரியன்னை பக்திக்கு இட்டு செல்லலாம் என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது இந்த புனிதருடைய வாழ்வை நாம் ஆய்வு செய்தால் நமக்கு மிகச்சிறந்த ஒரு பயனுள்ள ஒன்றாக இருக்கிறது. புனிதர்கள் எல்லாருமே மரியன்னை பக்தி கொண்டவர்களாக இருந்தார்கள். புனிதருடைய வாழ்வில் நாம் இந்த ஆழமான வேரோட்டமான மரியன்னை பக்தியை நாம் பார்க்கிறோம். இந்த புனிதருடைய வாழ்வில் மூட நம்பிக்கை கலக்காத மரியன்னை பக்தி முயற்சிகள், ஜபமாலை ஆர்வம், இறையியல் தெளிவு நிறைந்த மரியன்னை மன்றாட்டுக்கள், திரு அவையின் போதனைகளை மீறாத மரியன்னை பாசம், மரியன்னை அர்ப்பணம், அன்னை மரியா வழியாக இறைமகன் இயேசுவிடம் காட்டும் நெருக்கம், பணிவாழ்வின் தியாகம், உழைப்பு, பொறுமை, எளிமை, இதெல்லாம் நாம் கற்றுக்கொண்டோம். ஆகவே சில சமயத்தில் நம்முடைய மக்களுடைய மரியன்னை பக்தி ரொம்ப மேலோட்டமானதாக இருக்குது. அவங்களுக்கு விவிலியம் தெரியவில்லை, இயேசுவை பற்றி தெரியாது. ஆகவே ஆனால் எல்லா மரியன்னை புனிதர்களும் இயேசு மைய புனிதர்களாக இருந்தார்கள். மரியன்னை வழியாக இயேசுவிடம் என்று பல புனிதருடைய வாழ்வில், வாழ்க்கை வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். ஆகவே புனிதர்களுடைய மரியன்னை பக்தியை நாம் ஆழமாக சிந்தித்தால், தெரிந்து கொண்டால் அது நம்முடைய மரியன்னை பக்தியை ஆழப்படுத்த உதவும் என்கிற நம்பிக்கையில் இந்த 2 நூல்களையும் நான் எழுதியிருக்கிறேன்.